தேர்தல் வாக்குறுதிகள் வந்து பெரும்பாலும் தமிழக முதல்வர் நிறைவேற்றலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் Vijay வந்து முக்காவாசி தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலைன்னு பட்டியலிட்டு குற்றம் சாட்டினார்.
யாரு?
Vijay, தவெக தலைவர் Vijay
கொள்கை பிடிப்பு இல்லாதவங்க, அவங்களுக்கு கொள்கை பிடிப்பு கிடையாது. அவங்க கட்சியினுடைய இது என்ன கொள்கை என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, கொள்கையை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு முறை கூட்டம், அது கொண்டு ஒட்டுமொத்த கும்பலுக்கும் புத்தி இல்லைன்னுவாங்க. அது மாதிரி அவர் எதுவும் மேடையில் பேசுன்றதுக்காண்டி சினிமாவில் நடிச்சிருந்த மார்க்கெட் போனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்திருக்காரு. மார்க்கெட் போனதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து தேவையில்லாமல் அவர் தெரிஞ்சு புரிஞ்சு சொல்லணும். அரசியலை பற்றி அவருக்கு என்ன தேவை? கொள்கை இது வரைக்கும் அவங்க கொள்கையை அறிவிச்சாரா? முதல்ல அவருடைய கட்சியினுடைய கொள்கையில் அறிவிக்க சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். அதை விட்டு அவர் சொல்கிறாரு என்ன அர்த்தம்?
அவரோட கூட்டத்தில் திமுக தொடர்ந்து வந்து அவர் வந்து குற்றம் சாட்டுறாரு. திமுக வந்து மக்கள் விரும்பல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை எப்படி பாக்குறாரு?
திமுகவை திட்டினாதான், திமுக குறை சொன்னாதான் வளர முடியுன்றது அனைத்து கட்சியும் தெரியும். அனைத்து கட்சியும் அதை செய்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியும், நம்ம அவங்களுக்கும் தெரியும் அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்திருக்காங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால். மற்ற மாநிலங்களுக்கு பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் 12, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது விழுக்காடு, நம்ம 12 விழுக்காடு சிங்கிள் டிஜிட்ல இருந்தோம், 07ல இருந்தோம். 07ல இருந்து இன்னைக்கு வந்து 12 விழுக்காடு நம்ம வந்து உயர்ந்திருக்கிறோம்னா அது நம்ம கொடுத்த குறிப்பு கிடையாது, யாரும் மத்திய அரசு கொடுத்த குறிப்பு. மத்திய அரசினுடைய இதுல என்ன பண்றாங்கன்னா 12 விழுக்காடு நம்ம இன்னைக்கு உயர்ந்திருக்கோம்னா சாதாரண பொருளாதாரத்தை உயர்ந்திருக்கணும். பெண்கள் இன்னைக்கு 41% பெண்கள் வந்து இன்னைக்கு பணிக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் 41% பெண்கள் போறாங்க, பணிகளுக்கு போறாங்க, அவங்க பணிகள் இன்னைக்கு செய்திருக்காங்க. வடநாட்டில் இருக்கவங்களாம் இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு காலகட்டத்தில் பல இந்தியாவில் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் போனது உண்டு, இந்தியாவில் வந்து சிங்கப்பூர், மலேசியா பல நாடுகளுக்கு சென்று வேலைவாய்ப்பை தேடி போனது உண்டு. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கால் சிட்டி ஆயிடுச்சு. ஒட்டுமொத்த பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல விதமான ஈர்ப்புகளை மாண்பு தமிழக முதல்வர் தன் தேர்தல் கால வார்த்தையில் சொன்ன மாதிரி உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பல பல விதமான செல்வந்தர்களை, பல விதமான தொழிலதிபர்கள்லாம் ஈர்க்கப்பட்டு முதலீடுகள்லாம் இங்கே கொண்டாந்துருக்கிறோம். இப்போ கூட அன்றைக்கி இன்னைக்கு சென்னை சுற்றி இருக்கின்ற பகுதியில், அது குறிப்பாக நம்முடைய புறநகர் பகுதியில் ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பொட்டல் காடாக இருந்த இடம். இன்றைக்கெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை தொழிற்சாலைகள், கார் தொழிற்சாலைகள், என்ன ஒன்று, அதே மாதிரி செல்போன் தொழிற்சாலைகள், எத்தனை தொழிற்சாலைகள், இவ்வளவு காரணம் யார்? அன்றைய தினம் நம்முடைய தொழில்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் மாறன் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், அந்த மாண்புமிகு கலைஞர் அவர்கள் அன்னைக்கு உள்ளே கொண்டாந்து விட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு மாண்பு தமிழக நிறைவேற்றி அனைத்து தொழிற்சாலை ஒரு முன்னு சொல்ல போனால் திருமதி ஜெயலலிதா அவர் முதலமைச்சர் அந்த வேர்ல்ட்ஸ் வேகன் கம்பெனி வந்தது, தமிழ்நாட்டுக்கு தான் வந்தது. தமிழ்நாட்டுக்கு அவர் விரும்பினாங்க. பிளசண்டான மாநிலம் இந்தியா உலகத்தில் எதிரானாக இந்தியா இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வரணும் எல்லா ஈர்ப்பு எல்லாருடைய தொழிலதிபர்களும் இங்கே வரணும்னு விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் வேர்ல்ட்ஸ் வேகன் ஜெர்மன் கம்பெனி ஒரு மொத்த பேனாவோ பென்சிலோ தயாரிக்கக்கூடிய கிழக்காசிய நாடுகள் தான் யூஸ் அண்ட் த்ரோ தான். ஆனால் ஜெர்மன் ப்ராடக்ட் மட்டும் யூஸ் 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 திருப்பி பெண்ணு கூட பெண்ணில் இருக்க நிப்பு கூட திருப்பி திருப்பி யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப தரமாக இருக்கும். அப்படியேப்பட்ட ஜெர்மன் கம்பெனியாக இருக்கக்கூடாது வேல்ஸ் வேகன். அந்த வேல்ஸ் வேகனுக்கு வந்து இப்போ அவங்களை யாரும் வரவேற்கல. அன்னைக்கு சிஎம் ஜெயலலிதா அந்த அம்மா முதலமைச்சர் இருந்தவங்க, ஆனால் வரவேற்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருந்தார் ஆந்திராவில், உடனே அவர் கூட்டிகிட்டு போயிட்டார். நமக்கு வர வேண்டிய கம்பெனி தொழிற்சாலை அங்கே போயிடுச்சு. ஆனால் கலைஞர் அவருக்கிட்ட போய் என்னென்ன தொழிற்சாலைகள் ஸ்ரீபெரும்புதூர் வந்தது, இன்னைக்கு மாண்பு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது என்னென்ன தொழிற்சாலைகள் நீங்கள் கொண்டாந்துருக்காங்க அது உங்களுக்கே தெரியும். கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்க, ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.